V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி. ஈரானுக்கு ஒரு நாளுக்கு ரூபா எட்டாயிரத்தி அறுநூறு கோடி செலவிடும் இஸ்ரேல். ஈரான் மீதான போரில் ஒரு நாளுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் செலவிடப்படுவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையேயான போரில் அமெரிக்காவும் களமிறங்கும் சூழல் ஏற்படும் அளவுக்கு போர் பரிதாகிவிட்டதாக உலக நாடுகள் கூறுகின்றன. இந்த நிலையில் ஈரான் மீதான போரில் இஸ்ரேலின் செலவு குறித்த விவரங்களை இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ளது. ஈரான் மீதான தற்போதைய போர் சூழலில் இராணுவ நடவடிக்கைகளுக்காக ஒரு நாளுக்கு ஒரு பில்லியன் டாலர் ரூபா எட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒம்பது கோடி செலவிடப்படுவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தலைமை தளபதியின் முன்னாள் நிதி ஆலோசகர் ரீம் அமினாச் தெரிவித்தார். இஸ்ரேல் தொடங்கிய போரின் முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் ரூபா பன்னிரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து கோடி செலவிடப்பட்டுள்ளது. மேலும் உள்கட்டமைப்பு சேதம், உள்நாட்டு உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு ஆகியவற்றை செலவு கணக்கில் சேர்க்கவில்லை. ஈரான் அணுசக்தி திட்டங்களை நிரந்தரமாக முடக்கும் நோக்கில் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானின் முக்கியத்துவம் வாய்ந்த அணுசக்தி மையங்கள், இராணுவ நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றன. அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரானும் தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।